எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலையளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் அதனை முழுவதுமாக தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். அது கடன் வாங்கவே கூடாது. கடன் என்பது ஒரு மனிதனினுடைய சந்தோஷத்தை முழுவதுமாக நாசம் செய்யக்கூடியது. நம்மையும் அறியாமல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக, கஷ்டங்கள் காரணமாக நாம் வந்து கடன் வாங்கித்தான் ஆக வேண்டிய சூழ்நிலை இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. அப்படி நாம் கடனை வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கடனை சரியானபடிக்கு திருப்பி அடைக்க வேண்டும். ஆனால் நூறு பேர் கடன் வாங்குறாங்கன்னா பாதிக்கு பாதி கூட சரியாக கடனை கட்டி முடிக்க முடியறதில்ல. இப்படி கடன் என்பது ஒருவரினுடைய வாழ்க்கையை நரகமாக மாற்றக்கூடியது அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. எவர் ஒருவர் கடன் இல்லாமல் இருக்கிறாரோ அவர்தான் நிம்மதியான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படின்னு நாம சொல்லுவோம். இந்த கடனை அடைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்திலேயே வாழ்வினுடைய சந்தோஷங்களை மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டு வருகிறார்கள். இப்போ ஒரு இளைஞன் வந்து கடன் வாங்குறாரு. இப்போ அந்த கடனை அடைக்கிறதுலேயே தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய இளமை பருவத்தை விட்டுறாங்க. பிறகு வாழ்க்கையில எந்த விதமான என்ஜாய்மெண்ட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையை கழிச்சிடுறாங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம்தான் நான் சொல்லுவேன் இதை. ஏன்னா ஒரு வாழ்க்கை தான், அந்த ஒரு வாழ்க்கை இன்பமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அடுத்த வாழ்க்கை எப்படி இருக்க போறதுங்கிறது நம்மளுக்கு தெரியல. அடுத்த அடுத்த பிறவி எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இந்த பிறவி நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஹாப்பியாக இருக்கணும். அதற்கு தடையாக இருக்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் வந்து செய்யக்கூடாது. பேர்பட்ட அந்த கடன் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் அந்த ஒரு என்ஜாய்மெண்ட், அந்த சந்தோஷத்தை நம்மால் அடைய முடிவது இல்லை. சிலர் வந்து கடன் வாங்கிட்டு கட்ட முடியாது அப்படின்னுட்டு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிற அட்வைஸ் என்னன்னா, இன்னொரு ஒரு தொழிலை நீங்கள் தொடங்க வேண்டும். இன்னொரு வருமானம் கொடுக்கிற தொழிலை நீங்கள் ஆரம்பிங்க. ரெண்டு தொழில் இருந்தால் தான் உங்களால் கடனை கட்ட முடியும். ஒரு தொழிலிருந்து வர இன்கம்மை வீட்டுக்கும், இன்னொரு தொழிலிருந்து வரக்கூடிய இன்கம்மை கடனுக்கும் நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ஒரே வழி, நான் அதான் சொல்வேன். அது பொருளாதாரத்தின் தந்தை அப்படின்னு சொல்கிற வாரன் பஃபட் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு இடத்துல இருந்து வர நூறு ரூபாயை விட நூறு இடத்துல இருந்து வர ஒரு ஒரு ரூபாய்க்கு மதிப்பு அதிகம் அப்படின்னு சொல்றார். உங்களுடைய வருமானம் எவ்வளவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஒரு லட்சமாக கூட இருக்கலாம். ஆனால் அது ஒரு இடத்திலிருந்து வருவதை காட்டிலும் வெவ்வேறு இடங்களை நமக்கு கிடைப்பது, ஒரு இடத்துல முப்பதாயிரம், இன்னொரு இடத்துல முப்பதாயிரம், இன்னொரு இடத்துல நாற்பதாயிரம், இப்படி வந்ததுன்னா அதனுடைய பலனை நம்மால் நீண்ட காலம் அனுபவிக்க முடியும். ஏன்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு லட்சம் வரும்பொழுது அது திடீர்னு நின்றுச்சுன்னா நம்மளுடைய சோர்ஸே முடிஞ்சிடும். அதுவே மூன்று இடங்கள்லேருந்து ஸ்பிளிட் ஆகி வரும்போது ஒரு இடம் அடைத்தாலும் இன்னொரு இடம் கை கொடுக்கும். ஸோ நான் எப்பயுமே சொல்ற விஷயம் என்னன்னா, தொழிலை விரிவுபடுத்துங்கள், தொழிலை கிளைப்படுத்துங்கள்னு சொல்லுவேன். இப்போ ஒரு ஹோட்டல் வச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து அடிஷ்னலாக ஒரு ஒரு காஃபி ஸ்டாலோ டீ ஸ்டாலோ ஒரு பலகார கடையோ போடலாம். இப்படி உங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பாக வழியை தேடுங்கள். இதுதான் கடனை அடைக்கிற வழி. இது வந்து முயற்சி சார்ந்தது. நம்ம கடனை அடைக்கணும்னா கடவுளை கும்பிட்டுட்டே இருந்தால் கடன் அடைய முடியாது. நம்ம அதுக்கான முயற்சி எடுக்கணும். நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறதான், வேதங்கள்லையும் அதான் சொல்லப்பட்டிருக்கு. நாம் கடவுளை தேடி ஒரு அடி எடுத்து வைத்தோம் என்றால் கடவுள் நம்மை தேடி நான்கு அடி எடுத்து வைப்பார். நீங்க கடவுள்கிட்ட போகணும்னு மனசார விரும்பி ஒரு கால் எடுத்து வைங்க, அவர் உங்களை கையை பிடிச்சு கூட்டிக்கிட்டு போவார். அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை. இப்படி உங்களுடைய முயற்சியின் கூடவே இப்பொழுது நான் சொல்லக்கூடிய சில ஆன்மீக விஷயங்களை செய்தீர்களே என்று சொன்னால் எப்பேற்பட்ட கடனும் தீர்ந்துவிடும். எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த மா இந்த மாந்திரீகம் ஆன்மீகம் இதில் என்ன சொல்லப்படுது, இந்த கடனை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு கடன் சேர்ந்துக்கிட்டே இருக்குதுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதுக்கு ரெண்டு விதமான காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று ஜாதக அமைப்பு, இன்னொன்று முன் ஜென்ம கர்ம வினை. இந்த ரெண்டுமே ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையில கடன் சேர்றதற்கு மிகப்பெரிய ஒரு மூலாதாரமாக இருக்குது. ஜாதக அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம் நல்ல நல்ல ஒரு அமைப்பை பெற்றிருக்க வேண்டும். ஆறாம் இடம் வந்து நம்மளுக்கு சரியில்லை அப்படின்னு சொன்னா கடன் சேரும், கடன் பிரச்சனை வரும்.
ஆறாம் இடம் தான் நோய், எதிரி, கடன் அப்படிங்கிற இடம். அந்த இடம் சரியா அமையலைன்னா கடன் பிரச்சனை வரும், தொழில் முடக்கமாகும், எதிரிகள் அதிகமாவாங்க, அதே மாதிரி நோய்கள் உடல்ல அதிகமாகும். ஸோ ஆறாம் இடம் கெட்டவர்களுக்கு ஜாதக ரீதியாக கடன் வந்து சேரும். இன்னொன்று முன் ஜென்ம கர்ம வினைகள். போன ஜென்மத்தில் யாருக்கிட்டையாவது கடனை நாம் வாங்கி, அதாவது ஏமாத்திருந்தாலும் அவங்களுக்கு நம்ம கடனை கொடுத்து அதிகப்படியான வட்டி வாங்கி அவங்கள கஷ்டப்படுத்தி அவங்கள லாஸ் பண்ணியிருந்தாலும் இந்த ஜென்மத்தில் நமக்கு வந்து மிகப்பெரிய கடன் வாங்கக்கூடிய ஒரு விஷயமாக ஏற்படுவதை தொடரும். இந்த முன் ஜென்ம கர்ம வினை அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டுமே தோஷமாக தான் கருதப்படுது. கடன் வாங்குற தோஷமும் இந்த முன் ஜென்ம கர்ம வினை தோஷமும் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை நீக்கிறதுக்கு கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர் சிரஞ்சீவியான ஆஞ்சநேயர், ஆஞ்சநேய பகவான். அவரை நாம் சிரதையோடு வழிபாடு செய்யும் போது ஆஞ்சநேயரை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகள், கஷ்டங்கள், எதிரி தொல்லை ஆகியவை நீங்கும். இந்த ஆஞ்சநேயர் வழிபாட்டில் நிறைய முறைகள் இருக்கு. அதில் நான் அடிக்கடி சொல்றது, வெற்றிலை மாலை போட்டு ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயர் வேண்டியவையெல்லாம் கொடுப்பார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். வெற்றி தரும் மாலை வெற்றிலை மாலை. அசோகவனத்திலே ஆஞ்சநேயர் சீதா அன்னையை கண்டவுடன் சீதா அன்னை தன்னுக்கு அருகில் இருந்த மரத்தில் படர்ந்த வெற்றிலை கொடியதை எடுத்து ஆஞ்சநேயருடைய கழுத்துல போடுறாங்க. அன்னி அன்றிலிருந்து ஆஞ்சநேயருக்கு யாரெல்லாம் வெற்றிலை மாலை சாற்றி பிரார்த்திக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆஞ்சநேயர் வெற்றியை மட்டுமே கொடுக்கக்கூடிய அமைப்பினை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு பிரச்சனையா, உங்களுக்கு திருமண தடை வருதா, தொழில் தடை வருதா, வியாபார தடை வருதா, அருகில் இருக்க ஆஞ்சநேயருக்கு போயிட்டு வெற்றிலை மாலை போடுங்க. இந்த வெற்றிலை மா ஆக மாலையாகப்பட்டது மிகப்பெரிய நன்மையை பெற்றுத்தரும். இந்த ஆறாம் இடத்தினுடைய தோஷத்தை நீக்க செய்வதும், நோய், எதிரி, கடன் இந்த மூணையும் நீக்க செய்வதும், முன் ஜென்ம கர்ம வினைகள் அகழ்வதற்கும் இந்த வெற்றிலை மாலையாகப்பட்டது சிறப்பானதாக இருக்குது. அதே நேரத்தில் ஆஞ்சநேயரை வணங்குறதும் சிறப்பு. ரெண்டாவது செந்தூர வழிபாடு அப்படின்னு சொல்றோம். ஆஞ்சநேயருக்கு நெத்தியில கும்பிட்டு வச்சுக்கோம் இல்லையா நாம, செந்தூரம் அப்படின்ட்டு என்னோட பேர். இதை நெற்றியில வைக்கும்போது எவ்வளோ பெரிய கடன்கள் இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும். அந்த செந்தூரத்தை எப்படி வைக்கணும் அப்படிங்கிற முறை இருக்கு. அதுக்கு முறையாக சக்தி ஏற்றி அதுக்கு முறையாக உருவேற்றப்பட்டு அதன் பிறகு அந்த சக்தி ஊட்டப்பட்ட செந்தூரத்தை நாம் நெற்றியில இடும் பொழுது அற்புதமான நன்மையினை உங்களால் பெற முடியும். இந்த ஒரு பரிகாரத்தை சேர்த்த முன்னாடி ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்க செஞ்சிடணும். ஆஞ்சநேயரை பொதுவாக சனிக்கிழமையில கும்பிட்றது சிறப்புன்னு நாம் கேள்விப்பட்டிருப்போம். சனிக்கிழமை தான் மோஸ்ட்லி, அதாவது தனியாக ஆஞ்சநேயர் இருந்தாலும் சரி, பெருமாள் ஆலயங்கள் ஆஞ்சநேயர் இருந்தாலும் சரி, சனிக்கிழமை தான் விசேஷ பூஜை நடக்கும். ஆனால் ஆஞ்சநேயர் வழிபாட்டில் வியாழக்கிழமை வழிபாடுங்கிறது ரொம்ப சிறப்பு. இது பல பேருக்கு தெரியாது. ஆஞ்சநேயரை வியாழக்கிழமை அன்று வழிபாடு செய்வது அவ்வளவு நல்லது. ஏன்னா வியாழன் என்பது குரு கிரகத்திற்கான நாள். குருபலம் சிறப்பாக இருப்பவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும், எப்பேற்பட்ட தோஷமும் விலகும். ஒரு ஜாதகத்துல எல்லா கிரகங்களுமே பலமிழந்து இருக்குதுங்க, எல்லா கிரகங்களுமே நமக்கு சாதகமற்ற நிலையில இருக்குதுங்க, என்னங்க செய்யலாம் அப்படின்னு சொல்றவங்க ஒன்றும் செய்ய வேணாங்க. குருபலத்தை மட்டும் அதிகப்படுத்துங்க. குருபலத்தை அதிகப்படுத்தணும்னா வியாழக்கிழமை இந்த வழிபாட்டு செய்யுங்க, கண்டிப்பா குருபலம் அதிகமாகும். ஆஞ்சநேயர் தான் தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம். ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் எல்லா தெய்வத்தினுடைய மொத்த உருவு தான் ஆஞ்சநேயர். எப்படி காமதேனுவை வணங்கினால் சகல தெய்வங்களையும் தேவதைகளையும் ரிஷிகளையும் முனிவர்களையும் வணங்கியதன் பலனை நீங்கள் பெறுகிறீர்களோ, அதே மாதிரி ஆஞ்சநேயரை நாம் சிரத்தையோடு வணங்கினோம் என்றால் எல்லா தெய்வங்களையும் வழிபட்ட பலனை நீங்கள் பெறுவீர்கள். எல்லா நவ கிரகங்களையும் வழிபட்ட பலனை நீங்கள் பெறுகிறீர்கள். அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் தீர வேண்டுமென விரும்பினால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. வியாழக்கிழமை காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இதை குரு ஹோரை என்று நாம் சொல்லுகிறோம். இந்த டைமில் வெற்றிலை மாலையை கட்டி நீங்கள் அருகில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஆஞ்சநேயருக்கு சாற்றிட்டு கடன் தீரணும்னு ஆஞ்சநேயரை வணங்கிட்டு வெண்ணக்காப்பு முடிஞ்சால் சாற்றுங்க. அதே மாதிரி செந்தூரத்தை முன்னாடியே வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஐயர்கிட்ட கொடுத்து இதை சுவாமி பாதத்தில் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுங்க. அவங்க வச்சு கொடுப்பாங்க. சில கோயிலில் செந்தூரம் அதிகமாகவே இருக்கும். ஆஞ்சநேயர் கோயிலில் செந்தூரமே கொடுப்பாங்க. அவங்ககிட்ட சொல்லுங்க, கொஞ்சம் அதிகமாக எங்களுக்கு தேவைப்படுதுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்படி கொடுக்கக்கூடிய செங்கு செந்தூரத்தையும் ஆஞ்சநேயர் பாதங்களில் வச்சு கும்பிட்டு அதை வாங்கிட்டு வ வாங்க. சுவாமிக்கு தீபாராதனை காட்டி பூஜைகள் நடைபெறும் பொழுது நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை ஆஞ்சநேயருக்கு வைங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அத்தனையும் தீர வேண்டும், எங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் பிரச்சனை தீரணும், எங்களுக்கு இருக்கிற எதிரி பிரச்சனை தீரணும், நான் செய்த முன் ஜென்ம கர்ம வினை எதுவாக இருந்தாலும் அதை தீர வேண்டும், சிரஞ்சீவியே ஆஞ்சநேயா நீயே துணை என்று அவன் பாதத்தை அவரின் பாதத்தை தொட்டு சரணாகதி அடைந்து பிறகு அந்த செந்தூரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள்.
நீங்கள் இவ்வாறு பெற்றுக்கொண்டு நீங்கள் வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து இந்த செந்தூரத்தை பூஜை அறையில் வச்சுக்கோங்க. முழு மனதோடு இந்த செந்தூரத்தை இட்டு கொண்டு வாருங்கள். எப்படி இடணும்? அதுக்கும் முறை இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு முறை இருக்கு. கிழக்கு பார்த்து நின்று கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து இரண்டு புருவ மத்தியிலும் இந்த குங்குமத்தை வலதுகை மோதிர விரலால் எடுத்து இட வேண்டும். இப்படி இடும் பொழுது ராம் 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 என்று பதினெட்டு முறை சொல்லி பிறகு நெற்றியின் மத்தியிலே இந்த செந்தூரத்தை இட வேண்டும். இவ்வாறு இடும் பொழுது எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அத்தனையும் கதிரவனை கண்ட பனி போல கரைந்து விட வேண்டும் என முழு மனதோடு பிரார்த்திக்கணும். ஆஞ்சநேயரை முழு மனசோட சிரத்தையோட பிரார்த்திச்சு நீங்க வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்த இந்த குங்குமத்தை இட்டு வழிபட்டீங்கன்னு சொன்னா, தொடர்ந்து இட்டுக்கிட்டே வர பட்சத்துலங்க சொன்னா ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. கண்டிப்பா எவ்வளோ பெரிய கடனா இருந்தாலும் மலையளவு கடனும் பனி போல கரைந்து விடும். இதை இட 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 நல்ல எஃபெக்ட் கிடைக்கிறத உங்களால பார்க்க முடியும். இதான் செந்தூர பரிகாரம் அப்படின்னு நாம சொல்றது. அதே மாதிரி இந்த கடன் நாம வாங்கிட்டோம், அதை திருப்பி கொடுக்குறோம் இல்லையா? நான் சொல்றது வட்டி இல்லைங்க, அசல். அசல் தொகையை திருப்பி கொடுக்குறீங்க. இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபாய் வாங்கியிருக்கீங்க, அசல் ஒரு ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுக்கலான் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த அசல் தொகையை திருப்பி கட்டக்கூடிய நாட்களை நீங்கள் சரியாக தேர்வு செய்து அந்த குறிப்பிட்ட நாளில் நீங்கள் திருப்பி கட்டுவதுங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏங்க நாட்கள் என்னங்க இருக்கு அப்படின்னு கேட்டால், சில முகூர்த்த நாட்களை நம்ம வந்து கடன் அடைக்கும் முகூர்த்தமாக சொல்கிறோம். அப்படிதான் சொல்றது மைத்ரேய முகூர்த்தம் என்று சொல்லுகிறோம். அது என்னங்க மைத்ரேய முகூர்த்தம், இது எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெட்டில் நீங்கள் சர்ச் பண்ணலாம். இப்போ இது என்ன மாதம்? கார்த்திகை மாதம். கார்த்திகை மாத மைத்ரேய முகூர்த்த நாட்கள் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா நாட்கள் வரும். மாதத்தில் ரெண்டு முறை, மூணு முறை, சில டைம் நாலு முறை கூட வரும். ஏற்புடைய நேரங்களில் வரணும். காலையில் ஒரு ஆறு மணியில இருந்து மாலை ஒரு நாலு மணிக்குள்ளே வர மாதிரி நேரங்கள் வரும். ஏன்னா சில டைமில் இரவு டைம் கூட வரும். இரவு டைமில் நாம் போய் கடனை திருப்பி கொடுக்க முடியாது, என்னதான் மைத்ரேய முகூர்த்தமாக இருந்தாலும். அதனால் கரெக்டாக அந்த ஏற்புடைய பகல் பொழுதுல இந்த டைமிங் வரக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வாங்கின கடன் தொகையின் அசல் தொகையை திருப்பி கொடுக்கணும், வட்டியை திருப்பி கொடுக்கக்கூடாது. ஏன் வட்டியை திருப்பி கொடுக்கக்கூடாதுன்னா, இந்த முகூர்த்த நேரத்தில் நாம் திருப்பி கொடுக்குற பணத்தை நம்ம திருப்பி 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 கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அசலை திருப்பி கொடுக்கும்போது இன்னும் நீங்கள் அசல் தொகையை திருப்பி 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 கொடுக்குற மாதிரி இருக்கும். கடன் சீக்கிரமாக அடைஞ்சிரும். ஒருவேளை இப்போ நீங்கள் வாங்கின அசல் தொகையோட வட்டியை இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் என்னங்க ஆகும்? வட்டியை தான் நீங்கள் திருப்பி திருப்பி அடைப்பீங்க. ஸோ நீங்கள் எப்பயுமே மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் கடன் தொகையின் அசல் தொகையில் உங்களால் எவ்வளவு முடியுமோ, அல்லது சில பேர் பார்த்தீங்கன்னா முழுசும் க்ளோஸ் பண்ணுறாங்க கடனையே. ஒரு லட்ச ரூபா வாங்கினாங்க, என்கிட்ட ஒரு லட்சம் இருக்குது, இனிமேல் நான் வாழ்க்கையில் கடனே வாங்கக்கூடாதுன்னு விரும்பினாலும் மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் போயிட்டு அந்த பணத்தை திருப்பி கொ கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் முழுமையாக கடனும் அடையும். முழு கடனும் அடையக்கூடிய அதிசயம் அங்கு நிகழ்வதை உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி கேலண்டரில் பாருங்கள், குளிகை அப்படிங்கிற ஒரு டைமிங் இருக்கும். குளிகை அப்படின்னு இந்த டைமிங்கை சொல்லுவாங்க. இந்த குளிகை அப்படிங்கிறதுல என்ன நீங்கள் செஞ்சாலும் திரும்ப திரும்ப நடைபெறும். குளிகை டைமில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் திரும்ப திரும்ப நடைபெறும் குளிகை நேரத்தில். ஸோ அதனால தான் குளிகை நேரத்தில் கல்யாணம் பண்ண மாட்டாங்க, குளிகை நேரத்தில் சவத்தை எடுக்க மாட்டாங்க, கடன் வாங்க மாட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ கடன் தொகையை திருப்பி கொடுக்கறதுக்கு, அதாவது அசல் தொகையை திருப்பி கொடுக்கறதுக்கும் இந்த குளிகை நேரத்தை பயன்படுத்தலாம். வட்டியை திருப்பி கொடுக்கக்கூடாது. கடன் தொகையின் அசலை திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா அசலை நீங்கள் திருப்பி திருப்பி கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை இந்த குளிகை காலம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி சித்தர்களால் நமக்கு எக்கச்சக்கமான நேரங்கள் குறிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்தந்த நேரங்களில் நாம் அன்னன்ன வழிபாடுகளையும் பிரார்த்தனைகளையும் செய்து வேண்டிக் கொள்ளும் பொழுது இறைவனினுடைய திருவருளால் மனித வாழ்வா வாழ்வில் நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் என அத்துணைக்கும் நிரந்தர தீர்வாக அது அமையும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.